என்ன இன்றைய பதிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சவுதி அரேபியாவில் லைசன்ஸ் ரெனியூவல் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பதிவு. வெரி சிம்பிள் தான், ஓகேவா? எனக்கு லைசன்ஸ் ரெனியூவல் பண்ணேன், அதை வச்சு தான் நான் அந்த பதிவு போடுறேன், ஓகேவா? நேராக நீங்கள் வந்துட்டு லைசன்ஸ் ரெனியூவலுக்கு ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய லைசன்ஸ், அதாவது பழைய லைசன்ஸ், அதாவது முடிஞ்ச லைசன்ஸ் இருக்குல்ல, அதை எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு நேராக ஹாஸ்பிட்டல், அதாவது மெடிக்கலுக்கு போனீங்க அப்படின்னா, மெடிக்கலில் போயிட்டு நீங்கள் வந்து லைசன்ஸ் எனக்கு ரெனியூவல் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவங்க என்ன செய்கிறாங்க, உங்களுடைய ஐஸ் செக் பண்ணுறாங்க. ஒரு சின்ன அந்த கண்ணுக்கே செட் ஆகிற மாதிரி ஒரு சின்ன பூத கண்ணாடி மாதிரி இருக்குது. அந்த பூத கண்ணாடியை நம்ம கண்ணில் வச்சுட்டு இந்த ஹாஸ்பிட்டல்லாம் போய் நம்ம கண் செக் பண்ணுவோம்ல, அது மாதிரி ஒரு மிஷின் இருக்குது. அந்த மிஷினில் வந்து நம்மளுடைய அந்த தாவா தாவா கட்டை இருக்குல்ல, அதை வந்து இப்படி பிடிச்சி அந்த கண்ணை அதில் கரெக்டாக செட் பண்ணிடுறாங்க. செட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஸ்பிளேல நம்பர் ஓடுது. அந்த நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அஞ்சு எட்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா, அடுத்தது வந்து லெட்டர்ஸ் வந்து சுமாலாக காட்டுறாங்க. ஏபிசி அப்படின்னு இருக்குல்ல, அதை வந்து ரொம்ப சின் சின்னதாக காட்டுறாங்க. அதை நம்ம பார்த்து நம்ம அதையும் கரெக்டாக சொல்லிட்டோம் அப்படின்னா, கடைசியில் ஒரு மூணு டாட் இருக்குது, அதை கேட்குறாங்க, இது என்ன நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம வந்து சொல்கிறோம், இல்லை இது நம்பரில் டாட் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இல்லை நம்பர் தான் கரெக்டாக சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தடவை நம்மளை செக் பண்ணுறாங்க, இல்லை டாட் தான் அப்படின்னு சொல்லும்போது உடனே நம்ம நம்மள்ட்ட இருந்து அந்த மிஷினை எடுத்துடுறாங்க. கண்ணிலேருந்து எடுத்துகிட்டு பார்த்தா டாட், ஓகே your clear அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நேராக போனீங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுடைய பிளட்டு செக் பண்ணுறாங்க. பிளட் செக் பண்ணுறாங்க. அதாவது பிளட்டில் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். எதுக்காக அப்படிங்கிறது வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் எனக்கு தெரியல நண்பர்களே. ஆனால் பிளட் செக்கிங் வந்து லைசன்ஸ் ரினியூவலுக்கு கன்ஃபார்ம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டேன் எதுக்காக அப்படின்னு, இல்லை கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி பிளட் செக் பண்ணுறாங்க. ரெண்டு டைம் பிளட் செக் பண்ணுறாங்க, ஓகேவா? ரெண்டு டைம் செக் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் எடுத்துகிட்டு செக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமும் ஒரு டைம் ஒரு ரெண்டு ஹவர் இருக்க சொல்கிறாங்க. இருந்து அதுக்கப்புறம் ஒரு தடவை செக் பண்ணுறாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஃபைல் நம்பர் வந்துடுது. நம்மளுடைய மொபைலில் நம்ம கொடுக்குற நம்பருக்கு ஒரு ஃபைல் நம்பர் வந்துடுது. அந்த நம்பரை எடுத்துகிட்டு நம்ம வந்து அப்சர் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே இங்கே இருக்கும் சவுதி அரேபியாவில். அந்த அப்சரில் போய்ட்டு இந்த நம்பரை போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதில் கேட்குது, எவ்வளோ நீங்கள் பணம் கட்டணும், எத்தனை வருஷத்துக்கு உங்களுக்கு லைசன்ஸ் ரினியூவல், ரெண்டு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்குது. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு அப்படின்னா ஒரு முந்நூறுரூபா, ரெண்டு வருஷத்துக்கு அப்படிங்கும் போது இரநூத்தி நூற்றி ஐம்பது ரூபா இந்த மாதிரி கேட்குது அப்சரில், ஓகேவா? நீங்கள் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ரினியூவல் அப்படின்னு கொடுத்துட்டு உங்களுடைய அட்ரஸை கொடுத்தீங்க, அதிலே லொக்கேஷன்லாம் வந்துடுது. நீங்கள் வந்து அந்த அப்சரில் வந்து இந்த நம்பரை போட்டு அடுத்த செகண்டே அமௌண்ட்டு கட்டின அடுத்த செகண்டே உங்களுக்கு லொக்கேஷன் கேட்கும். லொக்கேஷனை கொடுத்த அடுத்த செகண்ட் கன்ஃபார்ம்டு வந்துடுது. கன்ஃபார்ம் வந்தோடனே உங்களுக்கு அதிலேருந்து ஒரு மூன்று நாட்களுக்குள் லைசன்ஸு வீட்டுக்கு வந்துடுது, ஓகேவா? வெரி சிம்பிள் தான் நண்பர்களே. நான் இதை செய்தேன், அதனால் இந்த பதிவு நான் போடுறேன், ஓகேவா? நன்றி, மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவில்.